வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. கீழே திருப்பதியில் கொடுக்குற SSD token நிலவரம். இன்றைக்கி தேதி 14. இது காலையில் 4 மணிக்கு எடுத்ததுங்க. அது 4 மணிக்கு எடுக்கும்பொழுது இன்றைக்கி ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு காலையில் உள்ள ஸ்லாட்லேயும் 3479 டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. கிட்டத்தட்ட 3500 டிக்கெட்டு இன்றைக்கி காலையில் 4 மணிக்கு இருந்தது. அதாவது நாளைக்கு காலையில் உள்ள தரிசனத்துக்கான டிக்கெட் தான் இருந்தது. இன்றைக்கி உள்ள டிக்கெட் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட 22,000லேருந்து 24,000 டிக்கெட் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதில் இன்றைக்கி ஸ்லாட்டு முடிஞ்சு மறுநாள் காலையில், அதாவது மண்டே மார்னிங் பார்க்குற தரிசனத்துக்கு உள்ளதே பார்த்தீங்கன்னா இப்போ 3479 டிக்கெட் தான் அவைலபிள் இருக்குது. இது கண்டிப்பாக இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிருங்க. அது 4:30 மணி 4:45க்கு மேலே கண்டிப்பாக இன்றைக்கி டிக்கெட் இருக்காது. ஒரு நாள் இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு நாள் ஃப்ரீயாக இருந்தது. காலையில் ஒரு 8 மணி 9 மணிக்கு டிக்கெட்லாம் அவைலபிள் இருந்தது. மற்ற நாட்கள் எல்லாமே ஃபுல்லாகவே இருக்குங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் தொடர்ந்தது. 5 மணிக்கு மேலே வர்றவங்களுக்கு, திருப்பதி வர்றவங்களுக்கு இன்றைக்கி டோக்கன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, விடிய காலையில் 3 மணிக்கு 4 மணிக்கு போனால் போதுமா அப்படின்னு கேட்குறாங்க. அது போதும். பட் கவுண்டரில் ஏற்கனவே லைனில் நின்றுட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் போய் இந்த கவுண்டர் ரீச் ஆகிறதுக்குள்ளார ஃபுல்லாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா 2 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு 12 மணிக்கெல்லாமே வந்து லைனில் நிற்கிறாங்க. அதனால் இது நீங்கள் பிஃபோராக வந்து SS token தான் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் பிளானில் இருந்தீங்கன்னா நீங்கள் பிஃபோராக வர்றது நல்லதுங்க. ஒரு 11 மணி 12 மணிக்கெல்லாமே வந்து நீங்கள் லைனில் ஜாயின் பண்ணால் தான் நீங்கள் இந்த இன்றைக்கி சேம் டே டிக்கெட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அடுத்த நாள் டிக்கெட்டும் சமயத்தில் இப்போ கூட்டம் அதிகமாகிடுச்சுன்னா 4, 4:30க்கெல்லாம் முடிஞ்சிருதுங்க. அது மேலே திருப்பதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஃப்ரீ டிக்கெட்டு, அதாவது டிக்கெட் இல்லாமல் டேரெக்டாக போய் சாமி தரிசனம் பார்க்குறவங்களுக்கு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நிலவரத்தை பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்துலேருந்து 30 மணி நேரம் வரைக்கும் ஆகுதுன்னு போட்டிருக்காங்க. டிடிடியோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே டேரெக்டாக போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி 18 மணி நேரம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ 24 மணி நேரம் போட்டிருந்தாங்க. இப்போ 24லேருந்து 30 மணி நேரம் வரைக்கும் போட்டிருக்காங்க. இது வந்து வெள்ளிக்கிழமை ஸ்டேட்டஸுங்க. அது சனிக்கிழமைக்கும் அதே மாதிரி தான் இருந்திருக்கும் கூட்டம். சனிக்கிழமையும் கிட்டத்தட்ட SS token சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. அதனால் ஃப்ரீ தர்ஷனுக்கு போகிறதா இருந்தால் ஒரு நாள் அவங்க கண்டிப்பாக. இன்றைக்கி காலையில் நீங்கள் போனீங்கன்னா நாளைக்கு காலையில் தான் சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வரலாம். அந்த மாதிரி தான் சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் கீழே டிக்கெட் வாங்கிட்டு SS token வாங்கிட்டு போகிறதா பிளான் பண்ணி பாருங்கள். நைட்டே இங்கே வந்து சேர்ந்துருங்க. நீங்கள் போதுமான நார்மலாக நைட்டு கிளம்பி காலையில் தான் போய் சேர்ந்து டிக்கெட் எடுப்போம். அது மாதிரி இல்லாமல் ஈவினிங் கிளம்பி நைட்டு திருப்பதி போய் சேர்ந்துட்டு அங்கே க்யூ லைனில் நின்று டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா மறுநாள் அன்றைக்கி சாயங்காலமோ இல்லை அதுக்கு அடுத்த நாள் காலையிலே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி 2 நாள் இங்கே திருப்பதியில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. அப்படி இருந்தால் தான் இந்த சாமி தரிசனம் இப்போதைக்கு வாய்ப்பு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் இது மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.